ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீராமானுஜரின் மந்திரம். ஸ்ரீராமானுஜரின் அருளை பெறவும் அவரது திருவடிகளை வணங்கவும் மிக முக்கியமான மந்திரம் இது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இதன் பொருள் பெருமைக்குரிய ராமானுஜரை வணங்குகிறேன் என்பதாகும். மேலும் ராமானுஜரை போற்றும் மிக முக்கியமான ஸ்லோகம் தனியன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. யோனித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. பொருள்: யார் ஒருவர் எம்பெருமான் நாராயணனின் திருவடிகளையே மேலான செல்வமாகக் கொண்டு மற்ற உலகச் செல்வங்களை புல்லெனக் கருதினாரோ, கருணைக்கடலாகத் திகழும் அந்த ஆச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜரின் திருவடிகளையே சரணடைகிறேன். ஸ்ரீராமானுஜர் பற்றிய கூடுதல் தகவல்களை ஸ்ரீ ராமானுஜர் விக்கிபீடியா பக்கத்தில் அறியலாம். குரு பரம்பரை மந்திரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வைணவ சாஸ்திரங்களில் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக எனும் மந்திரம் ஆச்சாரிய அபிமான மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. பாதுகாப்பு. இந்த மந்திரத்தை உச்சரிப்பது ஒரு கேடயம் போன்றது. இது முற்பிறவி வினைகளை கர்மா அகற்றும் வல்லமை கொண்டது என்று ராமானுஜ நூற்றந்தாதி திருவரங்கத்தமுதனார் அருளியது குறிப்பிடப்படுகின்றது. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.